Chakraastroulagத்திற்கு உங்கள் அனைவரையும் ஆனந்தமாய் வரவேற்பது நான் உங்கள் ஜோதிடர் மீனம் விக்னேஷா. அனைவருக்கும் வணக்கம். அதாவது பன்னெண்டு ராசிகள்லேயே தாயுள்ளம் கொண்ட ராசி அப்படின்னா கடகராசி தாங்க. அப்படிப்பட்ட கடகராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி ஆவதனால நிறைய நன்மைகளை செய்ய போறாருங்க. அதாவது பொதுவாகவே உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்பொழுது உங்களுடைய ராசிக்கே வராருங்க. அதுவும் உங்கள் ராசியில அவர் உச்சம் அடைகிறார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய இருந்தாலும் கூட இது நாள் வரையும் இருந்த விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்கும். அது மட்டும் இல்லாம அவர் உங்க ராசியிலிருந்து ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஒரு சலசலப்பான அந்த சூழ்நிலையெல்லாம் சரியாகி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அது மட்டும் இல்லாம ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் அடையும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய பாக்கியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த காலத்துல எண்ணங்கள் அழகாகும், உங்களுடைய உடல் எடை கூடும், கொஞ்சம் பிபி டென்ஷன் இதெல்லாம் அதிகமாகும். அதனால உங்கள் உடலை மட்டும் ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த குரு அதிசார பயிற்சி ரொம்ப ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களோட லைஃப்ல ஏற்படுத்தும். நீங்க இதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் சிவன் கோவில்ல தொடர்ந்து வியாழக்கிழமையானா ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த குரு அதிசார பயிற்சி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.